எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல நம்முடைய வழிபாட்டு முறைகளின்படி ஒரு வருடத்தில் வரும் மாதங்கள் தட்சிணாயன காலம், உத்தராயண காலம் என்று இரண்டு விதமாக பிரிக்கப்படுது. இந்த வார்த்தைகளை பல ஆண்டுகளாக நாம பயன்படுத்தினாலும் இதற்கு என்ன அர்த்தம், எதற்காக இந்த காலங்கள் பிரிக்கப்பட்டு இருக்கு, இதற்கு பின்னால் இருக்கும் அறிவியல் மற்றும் ஆன்மீக காரணங்கள் என்னென்ன, தட்சிணாயன புண்ணிய காலம்னா என்ன என்பது பற்றிய சில தகவல்களை பார்க்கலாம்.
நம்ம energeticworld யூடியூப் சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆடி மாதத்தில் தட்சிணாயன புண்ணிய காலம் துவங்கப்படுவதாக சொல்லப்படுது. பல ஆன்மீக விழாக்கள், விரதங்கள் போன்றவற்றிற்கு துவக்கமான மாதமாகவும் ஆடி மாதம் இருக்கு. தட்சிணாயன புண்ணிய காலம் என்று சொல்லப்படும் ஆடி மாதம் ஆரம்பித்து மார்கழி வரையிலான ஆறு மாதங்கள் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உரிய மாதமாக குறிப்பிடப்படுவதற்கான காரணம் என்ன, இதன் சிறப்புகள் என்னென்ன என்பதை இப்ப பார்க்கலாம். நல்ல காலத்தில் இரண்டு வகை இருக்கு. ஒன்று சுபகாலம், இன்னொன்று புண்ணிய காலம். ஒரு நல்ல காரியம் செய்வதற்காக நாம பஞ்சாங்கம் பார்த்து நாள், நட்சத்திரம், திதி, நேரம் உள்ளிட்டவற்றை தேர்ந்தெடுத்தால் அதற்கு சுபகாலம்னு பேரு. திருமணம் மற்றும் சுபகாரிய பத்திரிகைகளில் சுபயோக சுப தினத்தில் என்ற வாக்கியம் இடம்பெறுவதை பார்க்கிறோம். ஏன்னா சுபகாலம் என்பது நாம பார்த்து தேர்ந்தெடுப்பது, நாம தேர்வு செய்யாம சில கிரக அமைப்புகளின் அடிப்படையில் இயற்கையாக வரும் நல்ல காலத்திற்கு புண்ணிய காலம்னு பேரு. சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் போன்ற நிகழ்வுகள் நாம தேர்ந்தெடுத்து வருவது கிடையாது, கிரக அமைப்புகளால் இயற்கையாக நடைபெறுவது. அதனாலதான் கிரகண புண்ணிய காலம் என்று அந்த பொழுதுகள் அழைக்கப்படுது. அதே மாதிரி சூரியனுடைய நகர்வின் அடிப்படையில் இயற்கையாக அமையும் புண்ணிய காலங்கள் உத்தராயண புண்ணிய காலமும் தட்சிணாயன புண்ணிய காலமும் ஆகும். உத்தரம் என்றால் வடக்குன்னு பொருள், அயனம்னா பயணம். சூரியன் வடக்கு திசையை நோக்கிய தன்னுடைய பயணத்தை தொடங்கும் நாள், அதாவது தை மாதம் முதல் நாள் உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்க நாள். தை முதல் நாள் அன்று தொடங்கும் uthirayanam தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி போன்ற ஆறு மாதங்கள் நீடிக்குது. வடதிசை நோக்கிய பயணத்தை நிறைவு செய்துவிட்டு ஆடி மாதம் முதல் நாள் சூரியன் தென் திசை நோக்கிய பயணத்தை தொடங்குறாரு. தட்சிணம்னா தெற்கு, அயனம்னா பயணம். ஆடி முதல் நாளில் தெற்கு நோக்கிய பயணத்தை தொடங்கும் சூரியன் ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி போன்ற ஆறு மாதங்களுக்கு தென் திசையில் பயணம் செய்கிறாரு. அதனால இது தட்சிணாயன காலம். uthirayanam, thakshinayanam ஆகிய இரண்டு காலங்கள் கூடிய ஓர் ஆண்டு தேவர்களுக்கு ஒரு நாளாக சொல்லப்படுது. அதில் uthirayanam என்பது தேவர்களின் பகல் பொழுதாகவும் thakshinayanam என்பது தேவர்களின் இரவு பொழுதாகவும் சொல்லப்படுது. தேவலோகம் என்பது பூமியின் வடதுருவத்திற்கு மேலுள்ள மேருமலை என்னும் பகுதியில் இருப்பதாக சாஸ்திரங்கள் சொல்லுது. உத்தராயண காலமாகிய ஆறு மாதங்களுக்கு பூமியின் வடதுருவம் சூரியனை நோக்கி இருக்கிறதுனால அந்த துருவ பகுதியில் அந்த ஆறு மாத காலமும் பகலாக இருக்கும். பூமி சுழலும் போது கூட அந்த ஆறு மாதங்களுக்கு வடதுருவ பகுதி சூரியனை பார்த்தபடியே தான் இருக்கும். தட்சிணாயன காலமாகிய ஆறு மாதங்களுக்கு பூமியின் தென் துருவம் சூரியனை நோக்கி இருக்கும். அந்த நேரம் வடதுருவ பகுதிக்கு இரவாக இருக்கும். இந்த அறிவியல் காரணங்களின் அடிப்படையில் பார்த்தா வடதுருவத்தின் மேல் இருக்கும் தேவலோகத்திற்கு உத்தராயண பொழுது பகலாகவும் தட்சிணாயன பொழுது இரவாகவும் இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ளவும் முடியும். மாத பிறப்பாகவும் தட்சிணாயன காலத்தின் தொடக்க நாளாகவும் ஆடி முதல் நாள் இருப்பதை ஒட்டி அந்த நாளில் பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்றாங்க. உத்தராயண காலத்தில் பகல் பொழுது நீளமாகவும் இரவு பொழுது சற்று குறைவாகவும் இருக்கும். வெப்பமான காலமாக uthrayanam சொல்லப்பட்டதுனால தை முதல் நாள் பொங்கல் வைத்து சூரியனை வழிபட்டு உத்தராயண காலத்தை நாம தொடங்குறோம். தட்சிணாயன காலத்தில் பகலை விட இரவு பொழுது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குளிர்ச்சியான காலமாகவும் தட்சிணாயன காலம் சொல்லப்படுது. அதனால அதன் தொடக்க நாளான ஆடி மாதம் முதல் நாளன்று வீடுகளில் தேங்காய் பால் செய்து இறைவனுக்கு நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்வது வழக்கத்தில் இருக்கு. பொதுவாக காலை பொழுதை விட மாலை பொழுது விழா கொண்டாட்டங்களுக்கு ஏற்றதாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி தேவர்களின் மாலை பொழுது தட்சிணாயன காலத்தில் வர்றதுனால பெரும்பாலான பண்டிகைகள் தட்சிணாயன காலத்தில் இருப்பதை பார்க்க முடியும். ஆடி மாதத்தில் ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், வரலட்சுமி விரதம் போன்ற எல்லாமே மிகவும் விசேஷமானது. குறிப்பாக அம்பிகை, மகாலட்சுமி, ஆண்டாள் போன்ற பெண் தெய்வங்களுக்குரிய மாதமாக ஆடி மாதம் சொல்லப்படுது. அதைத் தொடர்ந்து ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி, ஐப்பசி மாதத்தில் தீபாவளி, கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீப திருவிழா, கந்தசஷ்டி, மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம், இப்படி பல பல முக்கியமான பண்டிகைகள் தட்சிணாயன காலத்திற்குள் வருவதை பார்க்கவும் முடியும். வேதம் பயில தொடங்குதலான உபாகர்மாவும் காயத்ரி ஜபமும் தட்சிணாயன காலத்தில் ஆவணி அவிட்டத்தை ஒட்டி அனுஷ்டிக்கப்படுது. பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த காலமான மகாலய பட்சமும் தட்சிணாயன காலத்தில் புரட்டாசி மாதத்தில் வருவதையும் நாம பார்க்கிறோம். புரட்டாசி சனிக்கிழமைகள் திருமலையப்பனுக்கு மிகவும் உகந்த நாட்களாகவும் குறிப்பிடப்படுது. தேவர்களின் இரவு பொழுதான தட்சிணாயனத்தின் கடைசி மாதமான மார்கழி தேவர்களின் பகலுக்கு முந்தைய காலமான பிரம்ம முகூர்த்த காலம். பிரம்ம முகூர்த்தம் இறை வழிபாட்டிற்கு உகந்த காலமாக இருக்கிறதுனால மார்கழி மாதம் முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிற்கு என்றே அர்ப்பணிக்கப்படுது. உத்தராயண தட்சிணாயன காலங்களுக்கு அதிபதிகளாக தேவர்கள் இருக்காங்க. அந்த தேவர்களுக்கு என்று தனி உலகங்களும் இருப்பதாக சாஸ்திரங்கள் சொல்லுது. பகவத்கீதையின் எட்டாம் அத்தியாயம் இருபத்தி நான்காவது ஸ்லோகத்தில் அக்னிர் இஜ்யோத்ர ஹகச்சுக்ல ஷண்மாசா uthrayanam தத்ர பிரயாதா கச்சந்தி பிரம்ம பிரம்மவிதோ ஜனா என்று கண்ணன் குறிப்பிடுறாரு. இதனுடைய பொருள், ஒளியின் லோகம், பகல் தேவதையின் லோகம், வளர்பிறை தேவதையின் லோகம், உத்தராயண தேவதையின் லோகம் போன்றவற்றை கடந்து செல்லும் பிரம்ம ஞானிகள் பரபிரம்மத்தை அடைகின்றார்கள். அவர்கள் மீண்டும் வந்து பூமியில் பிறப்பது கிடையாது. இருபத்தி ஐந்தாம் ஸ்லோகத்தில் தூமோ ராத்திரி ததா கிருஷ்ண ஷண்மாசா thatchinayanam தத்ர சாந்திரமசம் இஜ்யோதி யோகி பிராபிய நிவர்த்தே என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது புண்ணியம் செய்த நல்லோர்கள் புகையின் லோகம், இரவு தேவதையின் லோகம், தேய்பிறை தேவதையின் லோகம், தட்சிணாயன தேவதையின் லோகம் போன்றவற்றை கடந்து சென்று சந்திர சம்பந்தமான ஒளியை அடைந்து மீண்டும் பூமியில் வந்து பிறக்கின்றார்கள். இப்படி மீட்சியில்லா வைகுண்டத்தை அடைபவர் உத்தராயண தேவதையின் உலகம் வாயிலாகவும், புண்ணியம் செய்து நல் உலகம் சென்று மீள்பவர்கள் தட்சிணாயன தேவதையின் உலகம் வாயிலாகவும் பயணம் செய்வதாக சொல்லப்படுது. சில வைணவ திருத்தலங்களில் பெருமாளின் கருவறைக்கு உத்தராயண வாசல், தட்சிணாயன வாசல் என்று இரு வாசல்கள் இருப்பது வழக்கம். உத்தராயண காலத்தில் உத்தராயண வாசலும் தட்சிணாயன காலத்தில் தட்சிணாயன வாசலும் திறந்திருக்கும். அதில் மிகவும் பிரசித்தி பெற்ற உத்தராயண தட்சிணாயன வாசல்களை கொண்ட திருத்தலம் திருக்குடந்தை என்னும் கும்பகோணம். கும்பகோணத்திற்கு பாஸ்கர கஷேத்திரம், அதாவது சூரியன் வழிபடும் கஷேத்திரம்னு பேரு. குடந்தையில் கோவில் கொண்டுள்ள சாரங்கபாணி பெருமாளையும் சக்கரபாணி பெருமாளையும் சூரியன் தினம்தோறும் வழிபாடும் செய்வாராம். அவர் வந்து வழிபாடு செய்துவிட்டு செல்வதற்கு ஏதுவாக உத்தராயண காலத்தில் சாரங்கபாணி, சக்கரபாணி சுவாமி திருக்கோவில்களில் கருவறைகளின் உத்தராயண வாசல் திறந்தும் இருக்குமாம். சூரியன் வடக்கு நோக்கி பயணம் செய்யும் காலத்தில் வடக்கு வாசலான உத்தராயண வாசல் வழியே வந்து வழிபாடு செய்துவிட்டும் செல்வாராம். அப்படி தட்சிணாயன காலத்தில் தெற்கு நோக்கி பயணம் செய்யும் சூரியன் தெற்கு வாசலான தட்சிணாயன வாசல் வழியே வந்து வழிபாடு செய்துவிட்டு செல்வாராம். இன்றும் இந்த இரண்டு திருக்கோவில்களிலும் உத்தராயண புண்ணிய காலம் தொடங்கும் நாளில் உத்தராயண வாசல் திறக்கும் நிகழ்வும், தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்கும் நாளில் தட்சிணாயன வாசல் திறக்கும் நிகழ்வும் வெகு விமரிசையாக நடப்பதை பார்க்கவும் முடியும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.